இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 12/3/2025 மாசி 28 மார்ச் புதன்கிழமை. இன்று திரியோதசி, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30லிருந்து 10:30 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் நிறைவு, கடகம் பாராட்டு, சிம்மம் நலம், கன்னி இன்பம், துலாம் அசதி, விருச்சிகம் பக்தி, தனுசு லாபம், மகரம் ஆக்கம், கும்பம் தனம், மீனம் புளிப்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.